முருகப்பெருமான் துணை. Mahan Kalluli Sithar அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 11.01.2024, வியாழக்கிழமை. ஏழாம் படைவீட்டு நாயகனே, ஏழ்மைதனை விரட்ட வந்த தேசிகனே, காலனை வென்ற குருராஜனே, கந்தனாய் வந்த அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலைத்திங்கள் வரங்களென இருவானார் திகதி குருவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 26 நாள், 11.01.2024, வியாழக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை கல்லுளி சித்தர் யானும் அறிவிப்பேன். உலகம் நலம் பெற பசிப்பினி அகற்றி மனு தர்மம் பாதுகாக்க அவதாரம் எடுத்த நல் அரங்க மகானின் ஏழாம் படை வீட்டை அணுகி இடர்வெல்லும் அருளமுது உண்டு இணையில்லா சடாட்சர தீட்சைதனை அரங்க ஞானியரிடம் தெய்வ பலமாக மக்கள் ஏற்று தீட்சை வழி செபதபம் கண்டு தேசிகனாரின் தர்ம பணிகளை ஏற்று சேவைதனை பழுதின்றி செய்து வருக. கனிவேலவன் ஆசி அருள் கூடி கருணை மிக்க ஞான வாழ்வாக ஆகவே நிலைகள் உயர்ந்து அனைவரும் அரங்கன் தேடலின் யுகமாற்ற சக்திகளாக மாறுவர். உயர்வான ஞானவான்கள் எனும் அடையாளம் பெருகி உலகமெங்கும் அரங்கனை ஏற்ற ஞானவான்கள் எனும் படை ஞானயுகம் படைக்கும் வண்ணமுடன் பெருகி மாற்றம் வையகம் பாதுகாக்கும்படியாக எண்ணம் தூய்மை நேர்மையெல்லாம் சேவை வடிவே கொண்ட ஆளுமை சக்திகளும் குறைவில்லா அதிகார வர்க்கங்களும் தொண்டு வழி நல்கதிக்கு வந்து தெரிவிப்பேன் அற்புதம் புரிவர். அற்புதம் தரும் அரங்கன் ஞானமும் அகிலம் மாற்றுவது உறுதி. ஏர்பு கொண்ட தர்ம சேவையே இவ்வுலகை சமநிலை புரிவது உறுதி. துல்லிய ஆசிமுற்று சுபம்.